எல்லாம் வல்ல ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா பொற்பாதம் பணிந்து கொண்டு மார்கழி மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். அன்பு thulam ராசி நேயர்களே, thulam ராசி என்பவர்களுக்கு இந்த மார்கழி மாத பலன் யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தருமானா கண்டிப்பாக அற்புதமான ஒரு பாக்கியத்தை தரக்கூடிய அற்புத மாதமாக தான் இந்த மாதம் அமையும். காரணம், சுக்கிரன் ஆட்சியாக இருக்கிறார் ஒரு காரணம். லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி ஆட்சியாக இருக்கிறார், பலத்தை தரக்கூடியது. லக்னத்துக்கு மூணாம் அதிபதியாக வரக்கூடியவர் லக்னத்துக்கு ஏழாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார், தைரிய வீரியஸ்தானம், நண்பர்கள் மூலமாக பலத்தை தரக்கூடியது, கலத்தரத்தின் மூலியமாக பலத்தை தரக்கூடியது, அதுவும் பலமாக இருக்குது. லக்னத்தின் நான்காம் அதிபதியாக வரக்கூடியவர் எங்கே இருக்கிறார்? ஆட்சியாக. லக்னத்துக்கு நான்காம் அதிபதி லக்னத்திற்கு ஐந்தாம் அதிபதி ஆட்சியாக இருக்கிறார், பலத்தை தரக்கூடியது. அந்த சனி பகவான் ஐந்தாம் இடத்துல ஆட்சி பெற்றும் போது சனி பகவான் சுக்கிர பகவான் சேர்க்க அதுவும் இவர்களுக்கு யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடியதாக இருக்கும். நல்ல விசேஷமாக தான் இருக்குது. இப்போ இந்த அஞ்சாம் அதிபதி ஆட்சி, நான்காம் அதிபதி ஆட்சி, ரெண்டாம் அதிபதி ஆட்சி, அப்போ ஏழாம் அதிபதி ஆட்சி, எட்டாம் அதிபதி ஆட்சி, லக்னாதிபதி ஆட்சி, அப்போ எல்லாருமே இந்த இடத்துல ஆட்சி பெற்று விடுகிறார்கள். அப்போ திடீர் அதிர்ஷ்டங்கள் கூடக்கூடியது. லக்னாதிபதி ஆட்சி இருக்கும்போது தான் தான் நினைத்த காரியங்களை நடத்தி கொள்ளக்கூடிய ஒரு அதிகாரத்தை இந்த ஜாதகருக்கு இயல்பாகவே கொடுக்கும். thulam ராசி என்பவர்களுக்கு நமக்கு பாக்கியங்கள் பலங்கள் இருக்குதானா அஞ்சாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல ஆட்சி பெற்றிருப்பார், அதுவும் பலத்தை தரக்கூடியது. என்ன சனி பகவான் இருக்கிறார், நாம் நினைச்ச உடனே அது நடக்கலையே அப்படின்ற ஒரு ஏக்கம் இருக்கும். ஆனால் அது நடந்தாலும் பொறுமையாக நடக்கும். அது நடக்கும்போது அவர்களுக்கு யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடியதாக இருக்கும். நல்ல ஒரு அமைப்பை தான் தருவார். சனி பகவானுடைய தன்மை என்னன்னா ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை தான் தருவார். லக்னத்திற்கு மூன்றாம் அதிபதியாக வரக்கூடிய அந்த தைரிய வீரிய ஸ்தானாதிபதி ஏழாம் இடத்துல சஞ்சாரம் செய்யும் போது ஏழாம் அதிபதியாக வரக்கூடியவர் ரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் போது வாக்குகள் எப்படி இருக்கும்? கொஞ்சம் கட் அண்ட் ரைட்டாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கும். நல்ல விசேஷம். ஏன்னா இது வரைக்கும் நம்ம எப்படி இருப்போம், முடிவெடுக்கிறதுல கொஞ்சம் காலதாமதமான ஒரு சூழ்நிலை இருக்கும். இல்லை நம்ம பேசும்போது கொஞ்சம் எப்படி பல பலவீன பலமாக பேசலாம், இல்லை கொஞ்சம் பலவீனமாக பேசலாம். எப்பொழுது அந்த செவ்வாய் ஆட்சி பெற்று ஒரு லக்னத்துக்கு இரண்டாம் இடத்தில் ஆட்சி பெற்று விடுகிறாரோ அப்பொழுது நம்மளுடைய பேச்சு எப்படி இருக்குன்னா கம்பீரமாக இருக்கும், கணீர்னு இருக்கும், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டாக இருக்கும். நாம் எடுத்த காரியங்களை முடிக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அப்போது அந்த வாக்கு சாதுரியம் இவர்களுக்கு உண்டு. ஆனால் கோபமாக மட்டும் பேசக்கூடாது. ஏன்னா நம்ம கோபமாக நம்ம சாதாரணமாக பேசுகிறதே கோபமாக இருக்கும். கோபமாக பேசினா அது வேறு மாதிரி இருக்கும்.
அப்போ பிரச்சனையை வலுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் நம்ம இந்த இடத்துல கோபமாலாம் பேசக்கூடாது, நம்ம சாதாரணமாக பேசுங்க. உங்களுக்கு தைரிய வீரியங்கள் பலத்தை தரக்கூடியது, நண்பர் வட்டாரங்கள் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடியதாக இருக்கும். அப்போ லக்னத்துக்கு நான்காம் அதிபதி ஐந்தாம் அதிபதி ஆட்சி வருவது, ஐந்தாம் இடத்தில் சனி பகவான் சுக்கிர பகவான் சேர்ப்பதெல்லாம் மனதில் எதை எதையெல்லாம் நடத்தீர்களோ. இப்போ நம்ம ஒரு சும்மா ஒரு உதாரணத்துக்கு நம்ம ஒரு நல்ல இடத்துல ஒரு ஷர்ட் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்றைக்கி வாங்கணும்னு நினச்சிருப்பீங்க, ஆனால் முடியாது. ஆனால் நீங்கள் எடுக்க அந்த ஷர்ட்டு வாங்கக்கூடிய இடம் ஒரு நல்ல ஒரு ஒரு அற்புதமான ஒரு ஷோரூமாக இருக்கும். பிடிச்சதை பிடிச்ச மாதிரி பிடி பிடிச்ச டிசைனில் அந்த ஷர்ட் அமையும். நீங்கள் எதிர்பார்த்தே இருக்க மாட்டீங்க. நல்ல ஒரு அமைப்பை உங்களுக்கு அது அந்த குவாலிட்டியிலேருந்து எல்லாம் அந்த மெட்டீரியல்லேருந்து எல்லாமே ஒரு மனதளவில் பெரிய சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக்கலாம். இது உதாரணத்துக்காக சொல்கிறேன். அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்தையும் உங்களுக்கு உங்களுக்கு சாதகமாக அந்த சாதகமான முறையில் அமையக்கூடியதாகவே அமையும் இந்த காலகட்டத்தில். அதனால் இந்த மார்கழி உங்களுக்கு சிறப்பை தரும். ஆறாம் அதிபதியாக வரக்கூடியவர் எங்கே இருக்கிறார் அப்படின்னும் போது ஆறாம் அதிபதியாக வரக்கூடியவர் ஏழில் இருக்கிறார். அந்த ருணரண சத்துருசனங்கள் எப்படி இருக்குது? ஏழாம் இடத்துல இருக்கிறார். அப்போது கலத்திரம் கலத்திரத்துக்காக நமக்கு பலத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அப்போது இது எல்லாமே நமக்கு பாக்கியம். ஒன்பதாம் அதிபதியாக வரக்கூடியவர் நமக்கு நன் நல்லா இருக்கிறாரா? மூணில் இருக்கிறார். அப்போது ஒன்பதாம் அதிபதி பூர்வீக பாக்கியாதிபதி மறைகிறார். மறைந்தாலும் அவர் பலவீனமான இடத்துல இருக்கிறார். பத்தாம் அதிபதியாக வரக்கூடியவர் உங்களுக்கு பலமாக இருக்கிறாரா அப்படின்னா பத்தாம் அதிபதி இப்போ தற்சமயம் பலம். அப்போ தொழில் எல்லாமே உங்களுக்கு யோக பலனை தான் தரக்கூடியதாக இருக்கும். லாபாதிபதியாக வரக்கூடியவர் மூணாம் இடத்துல இருக்கிறார். அந்த லாபம் லாபங்கள் சீரான முறையில் இருக்கும். லாபங்கள் ஒன்று நம்ம சேர்த்து வச்சது விரை, அதாவது நம்ம ஏதாவது தேவையான விஷயத்துக்கு செலவு பண்ணக்கூடிய ஒரு அதிகாரம் கூட இந்த காலகட்டத்தில் இருக்குது. இந்த காலகட்டத்தில் thulam ராசி என்பர்கள் என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னும் போது, அதாவது பன்னிரெண்டாம் அதிபதி மூணாம் இடத்துல, ஒன்பதாம் அதிபதி மூணாம் இடத்துல இருக்கிற இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுவதும் ஆஞ்ச ராம வழிபாடு பண்ணுவதும் உங்களுக்கு மிக மிக சிறப்பை தரும், ஏற்றத்தை தரும். இப்போ இந்த மார்கழி மாதம் வரக்கூடிய அமாவாசை ஆஞ்சநேயருடைய பிறந்தநாள் அன்னைக்கு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அற்புதமாக அவருக்கு வெண்ணெய் காப்பு சாற்றுப்படி பண்ணி சா விசேஷமாக வடமாலை சாத்துப்படி பண்ணி பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷத்தை தரும். நல்ல ஒரு விசேஷம். இல்லை உங்களுக்கு அங்கே எல்லாரும் பண்ணுவாங்க இல்லையா, அப்போது உங்கள் பங்குக்கு நீங்கள் அவருக்கு அபிஷேகம் அர்ச்சனை இந்த வடமாலை அதுக்கு உண்டான பங்களிப்பை நீங்கள் கொண்டு போய் கொடுத்துட்டு வரலாம். இப்போ பத்து பேர் சேர்ந்து ஒரு அபிஷேகத்தை பண்ணாலும் ஒரே ஒருத்தர் சேர்ந்து அபிஷேகம் பண்ணாலும் ரெண்டும் ஒன்று தான்.
அந்த பத்து பேர் சேர்ந்து நாங்கள் அபிஷேகம் பண்ணுறோம், தாராளமாக பண்ணுங்கள், தப்பே இல்லை, சிறப்பாக பண்ணுங்கள், சந்தோஷமாக பண்ணலாம். அப்போ இந்த ஆஞ்சநேயர் வழிபாடு ரொம்ப ரொம்ப விசேஷம். அதே போல் இந்த ஆஞ்சநேயருக்கு பிரீத்தியானவர் யார்? ராமபெருமான். ராமருடைய வழிபாடு. இந்த ராம வழிபாடு பண்ணுறது மட்டும் இல்லை, வீட்டில் டெய்லியுமே அந்த இது ஸ்ரீராமஜெயம், ராமருடைய அந்த கீர்த்தனை இதெல்லாம் நீங்கள் போடுங்க. விஷ்ணு சகஸ்ரநாமம் போடுங்க, ராமருடைய கீர்த்தனை, விஷ்ணு சகஸ்ரநாமம், பகவத்கீதை, இந்த மாதிரி சில விசேஷங்களை நீங்கள் படிச்சுட்டு வாங்க. மா அதே போல் மகாலட்சுமி ஸ்தோத்திரங்களை நீங்கள் படிங்க. ரொம்ப ரொம்ப இந்த காலகட்டத்தில் விசேஷமாக இருக்கும். அற்புத பலன்களை அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு யோகத்தையும் பாக்கியத்தையும் தர ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்கள். யோகம் பாக்கியம் இல்லம் தேடி வரக்கூடியதாக அமையும்.